Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எய்ம்ஸ்லேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், அகில இந்திய மருத்துவ அறிவியல் நிறுவனம் எய்ம்ஸ் தற்போது காலியாக உள்ள ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணு எழுத்தர், உதவியாளர் உள்ளிட்ட பல்வேறு பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. எனவே ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் ரெண்டு பன்னெண்டு இருபத்தஞ்சு தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த பணியிடங்களுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், கல்வி தகுதி என்ன, வயது எப்படி, எப்படி விண்ணப்பிக்கலாம், சம்பள எவ்வளவுங்க பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம். சரியா? வாங்க, வேலை பிரிவு பாருங்கள். இது ஒரு ஜென்ரல் கவர்மெண்ட் ஜாப். சரியா? மத்திய அரசு வேலை சார்ந்தது. துறைகள் பார்த்தீங்கன்னா அகில இந்திய மருத்துவ அறிவியல் எய்ம்ஸ். சரியா? அடுத்து பாருங்கள், காலி இடங்கள் மொத்தம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணு வேகன்சி இருக்குது. விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கலாம். சரியா? கடைசி தேதி பார்த்தீங்கன்னா ரெண்டு பன்னெண்டு இருபத்தஞ்சி டிசம்பர். பணியிடம் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் எங்கேனாச்சும் பணியாற்ற தயாராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதிகாரப்பூர்வ இணையதளம் நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் மேலே தெரிஞ்சுக்கிற விரும்புனீங்கன்னா இந்த முக முகவரியில் ஃபுல் டீட்டெயில்ஸ் பாருங்கள் இணையதளத்தில் போய். சரியா? அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, பதவி பாருங்கள். அட்மினிஸ்ட்ரேஷன் ஹெல்த் கேர் வார்டன் பதினேழு வேகன்சி இருக்குது. சரியா? அடுத்து அசிஸ்டன்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பது வேகன்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா junior assistant assistant lower division clerk பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தொரு வேகன்சி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் இன்ஜினியர் சிவில் மூன்று வேகன்சி. அடுத்து இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் ஏழு வேகன்சி. அடுத்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பார்த்தீங்கன்னா ஏழு வேகன்சி இருக்குது. இது ஜூனியர் ஆர்த்தோடான்டிஸ்ட் ஸ்பீச் தெரபிஸ்ட் ஏழு வேகன்சி இருக்குது. எலக்ட்ரிஷியன் ஒயர்மேன் லைன்மேன் எலக்ட்ரிக்கல் ஏழு வேகன்சி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மெனி டெக்னீஷியன் கேஸ் ஸ்டூவர்ட் ஏழு வேகன்சி இருக்குது. அசிஸ்டன்ட் லாண்ட்ரி சூப்பர்வைசர் ஏழு அஞ்சு வேகன்சி. அடுத்து டெக்னீஷியன் ஓடி பார்த்தீங்கன்னா அனஸ்தீசியா டெக்னீஷியன் நூற்றி எண்பத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது. இது ஃபார்மசிஸ்ட் கிரேடு டூவில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வேகன்சி இருக்குது. அடுத்து ஜூனியர் அக்கௌண்ட் ஆஃபீஸர் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா பதிமூணு வேகன்சி இருக்குது. அடுத்து assistant store officer junior store officer நூற்றி ரெண்டு வேகன்சி இருக்குது. அடுத்து ஜிஎஸ்எஸ்டி டெக்னீஷியன் பார்த்தீங்கன்னா ஏழு வேகன்சி இருக்குது. அடுத்து mortuary attendant hospital attendant grade three, சரியா, ஐம்பத்தி நாலு வேகன்சி. அடுத்து lab attendant grade two technician laboratory எண்பது வேகன்சி இருக்குது. அடுத்து library information assistant library attendant இருபது வேகன்சி. அடுத்து medical record officer junior medical record officer எழுபத்தி மூணு வேகன்சி. இந்த junior scale steno Hindi personal assistant எழுபத்தொரு வேகன்சி இருக்குது. அடுத்து medical social worker medical service officer வந்து இருபத்தி ரெண்டு வேகன்சி. அது டெக்னிக்கல் ஆஃபீஸர் டென்டல் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகன்சி இருக்குது. அடுத்து டெக்னிக்கல் ஆஃபீஸர் ஆசியோதெரபி, சரியா, ஆப்தோமிஸ்ட் பதினோரு வேகன்சி. அது டெக்னீசியன் ரேடியோதெரபி இருபத்தி மூணு வேகன்சி இருக்குது. இந்த டெக்னீசியன் ரேடியோகிராஃபி ரேடியோகிராஃப் டெக்னீசியன் நூற்றி அஞ்சு வேகன்சி. அடுத்து பெர்புலனோசிஸ்ட் பத்தொம்பது வேகன்சி இருக்குது. அடுத்து எம்பி ப்ரோகுலிஸ்ட் ரெண்டு வேகன்சி. அடுத்து security officer assistant fire officer வந்து மூணு வேகன்சி இருக்குது. இந்த fire technician security cum fire எத்தனை வேகன்சி?
பதினெண்டு பன்னிரெண்டு வேக்கன்சி. அடுத்து ஜூனியர் ஜை ஃபிசியோதெரபிஸ்ட் நாற்பத்தாறு வேக்கன்சி. அடுத்து டிரைவர் ஆர்டினரி கிரேட் எட்டு வெட்டிங் வேக்கன்சி. அடுத்து ஜூனியர் மெடிக்கல் ரெக்கார்ட் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா பதினாலு வேக்கன்சி. அடுத்து வந்து house keeper warden, hospital warden இருபத்தி மூணு வேக்கன்சி இருக்குது. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா நர்சிங் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸ் நூற்றி இருபத்தி ரெண்டு. அடுத்து சானிட்டரி இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூன்று. அடுத்து ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட், ஜூனியர் தெரபிஸ்ட் நாலு வேக்கன்சி. அடுத்து ஹிந்தி டிரான்ஸ்லேட்டம் பண்ணுறவங்க வந்து ஆஃபீஸர் வந்து மொத்தம் எட்டு வேக்கன்சி இருக்குது. அடுத்து நியூக்ளியர் மெடிசன் தெரபிஸ்ட் பன்னிரெண்டு வேக்கன்சி. அடுத்து கோஆர்டினேட்டர் நாலு வேக்கன்சி. யோகா இன்ஸ்ட்ரக்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேக்கன்சி. அடுத்து ப்ரோக்ராம் அஞ்சு வேக்கன்சி. அடுத்து technician grade one orthography technician மூணு வேக்கன்சி இருக்குது. அடுத்து டெய்லர் கிரேடு த்ரீ ரெண்டு வேக்கன்சி. அடுத்து ஆர்டிஸ்ட் ஒரு வேக்கன்சி. அடுத்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ஒரு vacancy. Medical photographer, junior photographer மூன்று வேக்கன்சி. ஸ்டாட்டிஸ்டிக்கல் அசிஸ்டன்ட் ஒரு வேக்கன்சி. அடுத்து ஜூனியர் இன்ஜினியர் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி. அடுத்து லாண்ட்ரி மெக்கானிக் ஒரு வேக்கன்சி. பேஸ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒரு வேக்கன்சி. ரிசர்ச் அசிஸ்டன்ட் ஒரு வேக்கன்சி இருக்குது. ஜூனியர் இன்ஜினியர் சேஃப்டி ஒரு வேக்கன்சி. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணு வேக்கன்சி இருக்குது. சரியா? அடுத்து ஃபுல் டீட்டெயில்ஸ் மேலும் பார்ப்போம். அகில இந்திய மருத்துவ அறிவியல் கழகம் எய்ம்ஸ் நிறுவன பணிகளுக்கு விண்ணப்பிக்க அரசு அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகத்தில் அல்லது கல்வி வாரியத்தில் பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, I T I, diploma, degree, B Pharm, B E, B Tech, B V Sc, M B B S, master degree, post graduation degree, diploma, M Sc, M A, M S W, P H D தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இந்த பணிக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வயசு பார்த்தீங்கன்னா நாற்பது வயதுக்குள்ளே தான் இருக்கணும். பதினெட்டு டு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வகை பார்த்தீங்கன்னா வயது வளர்வு த யாராக இருக்குன்னு பாருங்கள். எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு இயர்ஸ் தளர்வு கொடுக்காங்க. சரி, ஓபிசிக்கு வந்து மூன்று இயர். அடுத்து பிவிடபிள்யூ ஜெனரல் அப்படி பத்து வருஷம். அடுத்து எஸ்சி எஸ்டி பேக்வேர்டு கிளாஸ் பதினஞ்சு வருஷம். பேக்வேர்டு கிளாஸ் ஓபிசிக்கு வந்து பதிமூன்று வருஷம் தளர்வு சொல்லியிருக்காங்க. சரியா? எக்ஸர்வீஸ்மேன் அப்ளிகண்ட் பெர் பாலிசி படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? சம்பளம் பார்த்தீங்கன்னா அகில இந்திய மருத்துவ அறிவியல் நிறுவனம் எய்ம்ஸ் வேலைவாய்ப்பு குரூப் பிசி பணிகளுக்கு தேர்வாகும் விண்ணப்பதாரர்களுக்கு மாதம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பதினெட்டாயிரத்து முதல் ஒரு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி நூறு வரை சம்பளமாக வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எப்படி வைக்கிறாங்கன்னு பாருங்கள். விண்ணப்பதாரர்கள் computer based test, C B T test வைக்கிறாங்க, கம்ப்யூட்டர் ஸ்கில் டெஸ்ட். அதுக்கடுத்து ஸ்கில் டெஸ்ட் மற்றும் ஆவண சரிபார்ப்பு ஆகியவற்றை பொறுத்து தேர்வு செய்யப்படுவார்கள். சரியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் பாருங்கள், யார் யாருக்கு எவ்வளோன்னு பாருங்கள். எஸ்சி எஸ்டி இபிஎஸ் விண்ணப்பதாரர்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு சொல்லியிருக்காங்க. சரியா? பிடபிள்யூ பேக்வேர்டு விண்ணப்பதாரர்களுக்கு கட்டண கட்டணம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற விண்ணப்பதாரர்களுக்கு மூவாயிரம் சொல்லியிருக்காங்க. கட்டண முறை வந்து ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? விண்ணப்பிக்க இம்பார்ட்டன்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பதினாலுலேருந்தே அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட் டிசம்பர் ப ரெண்டு. அதுக்குள்ளேயும் காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். சரியா?